உங்களோட வாட்ஸ்அப்பில் இந்த ரெண்டு செட்டிங்ஸை நீங்கள் மாற்றலை அப்படின்னா உங்களோட வாட்ஸ்அப்பை ஈஸியாக வந்து ஹேக் பண்ணிடுவாங்க. இல்லைன்னா இன்னொருத்தவங்க உங்களோட வாட்ஸ்அப் மெசேஜ் எல்லாம் பார்த்துருவாங்க. அது என்ன செட்டிங்ஸ் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். உங்கள் ஃபோனில் இதை ஆன் பண்ணியிருக்கா அப்படிங்கிறத நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. அதுக்கு முன்னாடி நம்மளோட அக்கௌண்ட்டை நீங்கள் என்ன ஃபாலோ பண்ணலாம், மறக்காமல் ஃபாலோ பண்ணிடுங்க. ஃபாலோ பண்ணிட்டீங்களா ஒரு லைக்கை போட்டுருங்க. வாங்க அது எப்படி செய்யறதுன்னு நான் உங்களுக்கு சொல்லி தரேன். ஃபஸ்ட்டு உங்களோட வாட்ஸ்அப்பை ஓப்பன் பண்ணிங்க. இந்த மாதிரி ஓப்பன் பண்ணிங்க. ஓப்பன் பண்ணது இந்த மாதிரி சாட்டிங்லாம் வரும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கார்னரில் மூணு டாட் இருக்கும். நல்லா தெளிவாக கேட்டுங்க, மூணு டாட் வரும். அதில் வந்து கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா செட்டிங்ஸ்னு ஒரு ஆப்ஷன் வரும். அந்த செட்டிங்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு அக்கௌண்ட் இருக்கும், ரெண்டாவது ப்ரைவேசின்னு இருக்கும். அந்த ப்ரைவேசியை கிளிக் பண்ணிடுங்க. ப்ரைவேசியை கிளிக் பண்ணதும் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி கீழே தள்ளுங்க. இப்படி கீழே தள்ளுன்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கே வந்து அட்வான்ஸ்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். இந்த அட்வான்ஸ்டு ஆப்ஷன் கிளிக் பண்ணி ரெண்டாவதாக ஒரு ஆப்ஷன் இருக்கும், ப்ரொடக்ட் ஐபி கால் அட்ரஸ் அப்படின்னு இருக்கும். அதை வந்து நீங்கள் ஆன் பண்ணி வச்சுங்க. ஆல்ரெடி நான் ஆன் பண்ணி வச்சிருக்கேன். ஆன் பண்ணாதான் ஆன் பண்ணி வச்சிருக்கேன். இது எதுக்கு ஆன் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேவையில்லாத நம்பர்லேருந்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சில லிங்க் எல்லாம் வரும். அந்த லிங்க் மூலியமா நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களை யாருமே ஹேக் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் அந்த லிங்க் கிளிக் பண்ண சொன்னேன். ஸோ திரும்ப பேக் வந்துருங்க. பேக் வந்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அக்கௌண்ட் ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த அக்கௌண்ட்டை கிளிக் பண்ணிட்டு மூணாவதாக வந்து பார்த்தீங்கன்னா இமெயில் அட்ரஸ்ன்னு இருக்கும். அந்த இமெயில் அட்ரஸ் கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணிட்டு உங்கள் மொபைலில் உள்ள இமெயில் அட்ரஸை இங்கே வந்து ஆட் பண்ணிங்க. இந்த மாதிரி ஆட் பண்ணுறது மூலியமா நீங்கள் உங்கள் சிம் கார்டு நம்பரு எங்கேயோ தொலைஞ்சு போச்சு அப்படின்னா உங்களுடைய வாட்ஸ்அப்பை நீங்கள் ஓப்பன் பண்ணுறீங்கன்னா உங்களோட மெயில் அட்ரஸுக்கு ஓடிபி வரும். இது மூலியமா யாராவது உங்களோட வாட்ஸ்அப்பை யூஸ் பண்ணாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஓடிபி போகாது, உங்களோட மெயில் அட்ரஸ் தான் வரும். அடுத்ததாக அப்படியே பேக் வந்துருக்கேன். பேக் வந்ததுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கீழே வந்து டூ ஸ்டெப் வெரிஃபிகேஷன் இருக்கும். இந்த டூ ஸ்டெப் வெரிஃபிகேஷனில் போயிட்டு டியூன் ஆன் பண்ணிக்கிட்டு உங்களுக்கு ஏதாவது பாஸ்வேர்டு, உங்களுக்கு தேவைப்பட்ட பாஸ்வேர்டு ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு அது மாதிரி உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சிருக்குங்களா பாஸ்வேர்டு, அந்த ஆறு பாஸ்வேர்டை போட்டுட்டு நெக்ஸ்ட் கொடுத்துட்டு திருப்பி டன் கொடுத்துருங்க. இந்த மாதிரி கொடுக்குற மூலியமா உங்களோட வாட்ஸ்அப்பை உங்களுக்கே தெரியாம யாராவது ஓப்பன் பண்றாங்க அப்படின்னா அப்போ இந்த டூ ஸ்டெப் வெரிஃபிகேஷனை போட்டால் மட்டும் தான் ஓப்பன் ஆகும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா மறக்காம நம்ம அக்கௌண்ட்டை ஃபாலோ பண்ணிட்டு இது தெரியாம இருக்கிற உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. அடுத்த வீடியோல உங்களோட மொபைல் ஸ்லோவா இருந்தா என்ன செட்டிங்ஸை சேஞ்ச் பண்றது அப்படிங்கிறத சொல்றேன். மறக்காம அக்கௌண்ட்டை ஃபாலோ பண்ணிட்டு இந்த வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நன்றி.